அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி என்பது மகா விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு நாள். ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. பக்தர்கள் அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என ஏழுமலையான தரிசித்த வண்ணம் செல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டவுடன் வாசல் வழியாக கடந்து சென்று ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சு வருவதாக சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு கோவிலின் வெளிப்புறத்தில் உள்ள சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. அதன் பின்பு பல பக்தர்கள் அனைவருமே சொர்க்கவாசல்ல அனுமதிக்கப்பட்டாங்க. தொடர்ந்து கோவிந்தா முழக்கத்துடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டாங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே போல் சொர்க்கவாசலில் விதவிதமான மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டது. ஏழுமலையானின் கர்ப்பகிரக சன்னதிக்கு ஒட்டியபடி பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக உள்ளே சென்று உண்டியல் வைக்கப்பட்டுள்ள இடத்துல இருந்து வெளியே வருவதாகும். அதே போல வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கோவில் வெளியே அஷ்டலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டது. இதனால இரவு நேரத்துல திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவில்கள் ஜொலிக்கிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையான தரிசித்த பக்தர்கள் அனைவருமே அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வேண்டுதலை வைத்துக்கொண்டு ஏழுமலையான தரிசனம் செஞ்சு வந்திருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி என்று நாம் தூங்கக்கூடாது. அரிசி சாதம் அல்லது அரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை நாம் இந்த நாட்களில் சாப்பிடக்கூடாது. முழு மனதோடு கடவுளை நினைத்து வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல செய்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும். மார்கழி மாதம் அன்று வைகுண்ட ஏகாதசி இரவு தூங்காமல் கண் விழித்து இறைவனை நினைத்து பரமபதல் விளையாடுவாங்க. கிராமங்களில் இந்த விளையாட்டு இன்னும் பிரபலமானது. வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபதல் விளையாடுவதற்கான ஆன்மீக காரணங்கள் இருக்கு. பரமபதம் என்பது திருமாலின் இருப்பிடமான வைகுண்டத்தை குறிக்கும். பரமபத வாசலை தாண்டி செல்வது முக்தியை வழிவகுக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விளையாட்டு ஆன்மீக வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. ஏணியின் மூலம் நற்செயலாக சொர்க்கம் அடைவதற்கும், அது மட்டும் இல்லாமல் பாம்பால் கீழே விழுந்து பாவங்களின் விளைவுகளை நாம் உணர்த்துவதையும் குறிக்கிறது. ஏணிகள் நல்ல குணங்கள்.
பாம்புகள் தீய குணங்களையும் கொண்டிருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாம்பால் கீழே இறங்குவது பாவங்களால் ஏற்படும் வீழ்ச்சிகளை நாம் உணர்த்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விளையாட்டு வைகுண்டம் செல்வதற்கு பாதையை குறிக்கிறது. பூலோக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுக துக்கங்களை, நல்லது மற்றும் கெட்ட செயல்களின் விளைவுகளை குறிக்கிறது. சொர்க்கத்தை அடைவதற்கான பாதை நமக்கு நினைவூட்டுவதற்கும், அதாவது நல்ல செயல்களை செய்தால் சொர்க்கம் கிடைக்கும் என்பது நினைவூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கு. வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்து பரமபதல் விளையாடுவதற்கு பகவானின் அருளால் பாவங்கள் நீக்கி முக்தியே கிடைக்கும் என்று நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாள் கோவில்களுக்கு பரமபதல் வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. இந்த வாசலை தாண்டி செல்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது நைதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பரமபதம் விளையாடு என்பது பரமபத வாசலை கடந்து வைகுண்டம் செல்லும் ஆன்மீக பயணத்தின் சுருக்கமான வடிவமாகும். வருடத்துல ஒரு முறை வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபத விளையாட்டை விளையாடுவாங்க. இந்த விளையாட்டை இரவு முழுவதுமே கண் விழித்து விளையாடுவார்கள். பாம்பும் ஏணியும் மாறி மாறி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி பார்க்கும். கஷ்ட நஷ்டங்களை இணைந்துள்ளதான் வாழ்க்கையில் லாபமும் உங்களுக்கு நல்ல ஒரு உணர்த்துவதாகவும் இந்த பரமபதம் விளையாட்டு சொல்லப்படுது. இந்த விளையாட்டு வெறும் பொழுதுபோக்காக மட்டுமே விளையாடுவது அல்ல. நாம் பகவானின் நாமங்களை, நம்முடைய பாவங்களை தீர்க்கக்கூடியதான வழிமுறைகளை அறிந்து கொண்டு பரமபதமாகிய மோட்சத்தினை அடைவதற்கு சக்தி பாதையை காட்டும் விளையாட்டாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது போல நாம் வழிபட்டு வருவது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னே சொல்லப்படுது. மாதங்களில் நான் மார்கழி என ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில கூறியிருக்காரு. அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக மார்கழியில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழியில வரக்கூடிய ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி என சொல்வாங்க. இந்த நாட்களில் விரதம் இருப்பவர்களின் ஸ்ரீ வைகுண்டநாத பெருமாளை பரமபத வாசல்ல திறந்து உங்களுக்கு அருள்பாலிப்பாரு என்பது ஐதீகம். வைகுண்ட ஏகாதசி இரவு முழுவதும் நாம் விரதம் இருந்து பெருமாளின் நாமங்களை நம்ம சொல்லிக்கொண்டே நாம் செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி விரத முறை சிறப்பான ஒன்றாக இருக்கு. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன் தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏகாதசி நாட்களில் முழுமையாக பட்டினி இருக்க வேண்டும். முடியாதவர்கள் பால் பழம் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். ஏகாதசி என்று அலி அதிகாலையில் நாம் எழுந்து நீராடி இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம். அன்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் நாம் இருப்பது ரொம்பவும் நல்லது. குளிர்ந்த நீரை மட்டுமே பருக வேண்டும்.
இந்த நேரத்தில் தண்ணீர் கூட அருந்தாமல் நாமல் இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான ஒன்றாக இருக்குது. விரதத்தின் பொழுது எக்காரணத்தை கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. எனவே பூஜைக்கான துளசியை முதல் நாளே நாம் பறித்து கொள்ளலாம். இரவு முழுவதும் கண் விழித்து டிவி பார்க்காமல் விஷ்ணு சமஸ்கராமன் துதி பாடல்கள், ராமாயணம், பகவத்கீதை போன்றவற்றை பாராயணம் செய்வது ஆண் குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நாம் பெருமாளுடைய அருளை பெற இது போல் செய்து வருவது நல்லது. மறுநாள் துவாதசி என்று அதிகாலையில் குளித்து கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்க வேண்டிய பிறகு புளி சேர்க்காத நாம் உணவை உண்ண வேண்டும். உணவில் அகத்திக்கீரை, சுண்டைக்காய் போன்ற பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். விரதத்தை நிறைவு செய்ய வேண்டியது நல்லது. துவாதசி திதியில் பகல்ல நாம் உறங்கக்கூடாது. வயதானவர்களும் குழந்தைகளுக்கும் இந்த விதி உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட தீராத நோய்கள் தீரும், பாவங்கள் அனைத்துமே தீரும் என நம்பப்படுது. எல்லா வைணவ திவ்ய தேசங்கள்லையும் வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்புடன் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. பூலோக வைகுண்டம் எனும் ஸ்ரீரங்கத்திலும் முக்கோடி ஏகாதசிகள் இருபத்தி ஒரு நாட்கள் சிறப்பாக நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வழிபட்டு வருவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விரத நாட்களில் நாம் முழு மனதோடு பெருமாளை வழிபட்டு வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே மிக தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக தான் இந்த வைகுண்ட ஏகாதசி தினம் சொல்லப்படுது. புண்ணியம் மிகவும் இந்த நாட்களில் பெருமாள் கோவில்களுக்கு வழிபடுபவர்களும் வைகுண்டம் பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களின் முன்னோர்களின் முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுது. அன்றைய தினத்தில் நாம் பெருமாளின் நாமங்களை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். நாமும் ஏகாதசி குறித்து சில திரு கதைகளை மகிழ்ந்து படித்து ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரும். ஆளிலை மேல் பள்ளி கொண்ட பெருமாள் தான் நம் நாபி கமலத்தில் இருந்த பிரம்மனை படைத்தார். அப்பொழுது பிரம்மனுக்கு அகங்காரம் மேம்பட்டது. அந்த வேளையில பகவானின் காதுகளில் இருந்த இரண்டு அசுரர்கள் வெளிப்பட்டன. அந் அகம்பாவம் பிடித்த பிரம்மனை அதே போல கொல்ல முற்பட்ட போது பெருமாள் அவர்களை தடுத்தி, பிரம்மனை கொல்லாதீர்கள், உங்களுக்கு வேண்டிய வரங்களை நான் தருகிறேன் என்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இறங்கி வந்தார். அது தெய்வமாக இருந்தாலுமே அலட்சியப்படுத்துவது என்பது அசுரர்களின் பாவ போகிலிருந்து தெரிய வந்தது.
அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும். ஆதிசேஷன் மேல் இருக்கக்கூடிய அனந்தனின் திவ்ய கமல வடிவம் கண்டு பரம ஆனந்தம் அடைந்தார் அசுரர்கள். அது மட்டும் இல்லாமல் அப்படி இருக்கக்கூடிய நிலையில் நாம் வைகுண்ட ஏகாதசி என்று வைகுண்ட வாசனை தரிசிப்பது அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது நமக்காக அன்றே அசுரர்களை வேண்டி இருக்காங்க. ஒப்பில்லாத சுவாமியும் இதற்கு ஒப்புதல் தருகின்றார் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.